Bakthi Mela வின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் 18 சித்தர்கள் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அது ஒரு சில காரணங்களால் நம்ம சேனல்லேருந்து டெலீட் ஆகிடுச்சு. ஸோ திரும்ப இந்த பதிவை உங்களுக்காக நான் பதிவிடுறேன். முதல்ல 18 சித்தர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்கலாம். திருமூலர், போகர், கருவூரார், புலிப்பாணி, கொங்கணர், அகப்பை சித்தர், சட்டைமுனி, சுந்தரநந்தர், அகத்தியர், தேரையர், கோரக்கர், பாம்பாட்டி சித்தர், சிவவாக்கியர், ரோமரிஷி, காகபுசண்டர், இடைக்காட்டு சித்தர், குதம்பை சித்தர், பதஞ்சலி முனிவர். இவங்க எல்லாம் 18 சித்தர்களில் அடக்கமானவங்க. இவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து சேரும். இப்போ நம்ம திருமூலர் சித்தரை பற்றி பார்க்கலாம். திருமூலர் சித்தர்களில் முதன்மையானவர் சிவபெருமானிடமும் நந்தீசரிடமும் உபதேசம் பெற்றவர். திருநந்தி தேவரின் திருவருள் பெற்றவனால் ஒருவர். திருமூலர் சித்தர்களில் முதன்மையானவர். சிவபெருமானிடமும் நந்தீசரிடமும் உபதேசம் பெற்றவர். திருநந்தி தேவரின் திருவருள் பெற்ற மாணவர்களுள் ஒருவர். அஷ்டமா சித்திகள் அனைத்தும் கைவர பெற்றவர். இவர் அகத்தியரிடம் கொண்ட அன்பால் அவருடன் சில காலம் தங்குவதற்கு எண்ணி தான் வாழ்ந்த திருக்கயிலிலிருந்து புறப்பட்டு பொதிகை மலையை அடையும் பொருட்டு தென் திசை நோக்கி சென்றார். செல்லும் வழியில் திருக்கேதாரம், பசுபதி, நேபாளம், அவிமுத்தம், விந்தமலை, திருப்பருந்தம், திருக்காளகத்தி, திருவாலங்காடு, காஞ்சி ஆகிய திருத்தலங்களை தரிசித்து ஆங்காங்கே இருந்த சிவயோகியர்களை கண்டு அளாவி மகிழ்ந்தார். பிறகு தில்லையில் இறைவன் அற்புத திருக்கூத்தாடி அருளும் திருநடனம் கண்டு மகிழ்ந்த சிவயோகியார் திருவாடுதுறை இறைவனை வழிபட்டு செல்லும் பொழுது காவிரி கரையிலுள்ள பொழிவிடத்து பசுக்கோட்டங்கள் கதறி அழுவதை எதிரே கண்டார். அந்தணர்கள் வாழும் சாத்னூரிலே ஆணிரை மேய்விக்கும் ஆயனாகிய மூலன் என்பான் அங்கு தனியே வந்து பசுக்களை மேய்ப்பவன். அவன் தன் விதி முடிந்த காரணத்தால் உயிர் நீங்கி இறந்து கிடந்தான். மூலன் இறந்ததை கண்ட பசுக்கள் அவனது உடம்பினை சுற்றி சுற்றி வந்து கதறி வருந்தி கண்ணீர் விட்டன. பசுக்களின் துயர் கண்ட சிவயோகியார் அவற்றின் துன்பம் துடைக்க எண்ணம் உண்டாயிற்று. எனவே தம்முடைய உடலை மறைவான ஓரிடத்தில் கிடத்திவிட்டு கூடு விட்டு கூடு பாய்ந்ததால், அதாவது பாறையாக பிரவேசம் என்னும் பவன வழியிலே தமது உயிரை அவ்விடையனது உடம்புனுள் புகுமாறு செலுத்தி திருமூலராய் எழுந்தார். மூலர் எழுந்ததும் பசுக்கள் மகிழ்ந்து அன்பினால் அவரது உடம்பினை நக்கி மோய்ந்து களிப்போடு துள்ளி குதித்தன. திருமூலர் மனமகிழ்ந்து பசுக்களை நன்றாக மேய்த்தருளினார். வயிறார மேய்ந்த பசுக்கள் காவிரி ஆற்றின் துறையிலே இறங்கி தண்ணீர் பருகி கரையேறி சாத்னூரை நோக்கி நடந்தன.
அவற்றை தொடர்ந்து சென்ற சிவயோகியார் பசுக்கள் தம் தம் வீடுகளுக்கு சென்றதை கண்டார். அதே சமயம் வீட்டிலிருந்து வெளியே வந்த மூலனின் மனைவி மூலனின் வடிவிலிருந்த சிவயோகியாரை வீட்டுக்குள் அழைத்தாள். திருமூலரோ தான் அவளுடைய கணவன் அல்லேன் என்றும் அவன் இறந்து விட்டான் என்றும் கூறினார். மூலனின் மனைவியோ அவ்வூர் பெரியவர்களை அழைத்து முறையிட்டு கூறி அழுது நின்றாள். திருமூலர் அவ்வூர் பெரியோர்களிடம் நடந்ததை கூறி தான் ஏற்றிருந்த உடலிருந்து விலகி தான் ஒரு சிவயோகியார் என்பதை நிரூபித்தார். மறுபடியும் மூலனின் உடம்பில் புகுந்தார். இதை கண்ட சான்றோர்கள் மூலனின் மனைவியை தேற்றி ஆறுதல் கூறிவிட்டு சென்றனர். சிவயோகியார் தன் உடலை தேடி சென்று அது கிடைக்காததால் மூலனின் உடலிலேயே தங்கி திருவாடுதுறை திருக்கோயிலை அடைந்தார். யோகத்தில் வீற்றிருந்து நன்னெறிகளை விளக்கும் திருமந்திரம் என்னும் நூலை ஓராண்டுக்கொரு பாடலாக 3000 பாடல்களை பாடி அருளினார். இவரது வரலாற்றை சேக்கிழார் அடிகள் பெரிய புராணத்தில் விரிவாக கூறியுள்ளார். அகத்தியர் 12 காண்டத்தில் திருமூலர் இயற்றியதாக பல நூல்கள் இருக்கின்றன. திருமூலரின் 16 சீடர்களில் காலாங்கி சித்தரும் கஞ்சமலை சித்தரும் முக்கியமானவர்கள். பாண்டிய மன்னனின் ஆணைப்படி திருமூலர் சமாதி மூலவராக கொண்டு கருவூரார் சிதம்பரம் கோயிலை அமைத்தார். திருமூலர் லிங்க வடிவமாகி எழுந்தருளிய இடம் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளிய இடமாக கற்பிக்கப்பட்டு உமா பார்வதி என்ற பெயரில் ஒரு அம்மன் சன்னதியும் இக்கோயிலில் சேர்த்து விட்டார்கள் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இதோட திருமூலருடைய கதை முடிவடைந்தது. ஸோ இது போன்ற கதையை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.